ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாள் கழித்து நான் வந்து அப்பவும் நான் ட்ரை தான் பண்ணேன், இப்பவும் நான் ட்ரை தான் பண்ண போகிறேன். அது என்னென்னா, இந்த லூஸில் வந்து பூ வந்து விற்றுட்டு இருந்தாங்க ஒரு பாட்டி, அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அது எப்படி தொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். நான் வந்து நல்லா அழகாக கட்டிடுவேன்னு நான் சொல்ல மாட்டேன், கட்டுறேன். அது வந்து பார்க்கலாம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இதில் மகர தேவையில்லை, நம்ம எப்படி கட்டுறோம் அப்படிங்கிறது தான் தேவை. இப்படி இங்கே வச்சு உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, நான் கரெக்டாக கட்டுறேன்னு பாருங்கள். இப்படி இங்கே வச்சு அதுக்கப்புறம் கீழே ஒரு இது, அதுக்கப்புறம் மேலே ஒரு இப்படி பண்ணி இப்படி பண்ணணும். ஏதோ மறக்காமல் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் டக்கு டக்குன்னு வந்துடும். பார்த்தீங்களா, ஒரு பூ வச்சுருக்கேன். பெரிய பெரிய காம்பா எடுத்து கட்டிட வேண்டியதான். ஏன்னா நமக்கு சரியாக வராது பார்த்தீங்களா. நம்ம இப்போ தான் இதுக்கெல்லாம் கட்டி பழகுறதுக்கு வந்து பிச்சி பூவு அதுதான் கரெக்டாக இருக்கும். வேறு ஏதாச்சும் தப்பாக இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. எதுவும் ட்ரை பண்ணாதான் வரும் இல்லையா. நான் ஓரளவுக்கு கட்டிட்டு இது பண்ணுறேன். இப்போ ரெண்டு போட்டிருக்கேன். நம்பலைன்னா பாருங்க, இந்த இங்கே இருக்கு பாருங்க. ஐயோ அப்பா, இதா இருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இதான் இந்த டப்பாலாம் வச்சுருக்கேன். இதுதான் நம்ம கெட்ட போகிறோம். கெட்டிட்டு காமிக்கிறேன். இவ்வளோ தூரம் கெட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி கட்டியிருக்கேன்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் கொஞ்சோண்டு தான் நூல் இருக்குது, இந்த இத்திக்கோண்டு இருக்குது. நூல் வாங்கி தான் கட்ட முடியும் இனி கட்டணுன்னா. வீட்டில் வந்து கொஞ்சோண்டு நூல் கிடந்தது, அதை வச்சு கட்டியாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் நம்ம கட்டுற பூ வாங்குறத விட இந்த மாதிரி வாங்கினா நமக்கு கொஞ்சம் கம்மியாக வரும் பூ விலை, நம்மளே கட்டிக்கணும்னா. நல்லா இருக்குல்ல, செம்மையாக இருக்கு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை அமைக்கிறேங்க. பாய். எல்லோரும் இது மாதிரி தொடுத்து வைங்க ஆசைப்பட்டா.